தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் இளைய தம்பி பிரபாகரன். இன்று உலக தமிழர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய நம் கரிகாலனுக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் அவருடைய சில கருத்துக்களை நாம் நினைவு கூறுவோம். எந்த வேளையிலும் மற்றவர்களை சார்ந்து இருந்தால் வெற்றி கிடைக்காது. நாம் நம்மையே நம்ப வேண்டும். இது அவருடைய போராட்டத்தின் அடிப்படை சிந்தனையாக இருந்தது. தமிழர் ஒற்றுமையாக இருந்தால் எவராலும் நம்மை வெல்ல முடியாது. இந்த கருத்தின் மூலம் தமிழ் சமூகத்தில் பிரிவினைகளை அகற்றி ஒற்றுமையை வலியுறுத்தியவர் நம் தலைவர். நம்பிக்கை இல்லாமல் எந்த போராட்டமும் வெற்றியை அடையாது. நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு செயல்படுங்கள். தன்னம்பிக்கையை எப்போதும் அவர் தனது போராட்டத்திலும் வாழ்க்கையிலும் முன்னிறுத்தினார். ஒரு சமூகத்தின் விடுதலையை பெற பலர் தங்களின் தனிப்பட்ட வாழ்வை தியாகமாக்க வேண்டும். விடுதலைக்காக ஒவ்வொருவரும் தங்களின் சொந்த நலன்களை புறக்கணிக்க வேண்டும் என்றார் நம் தலைவர். பயமின்றி செயல்படுங்கள். எதிரியையே கூட அச்சத்துடன் நிற்க செய்ய முடியும். பயமில்லாத மனநிலையுடன் போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்பதையே அவர் வலியுறுத்தினார். தமிழர் தனித்துவத்தை உலகமே அறிய செய்ய வேண்டிய தருணம் இது. தமிழர் பாரம்பரியமும் அடையாளமும் அழிக்கப்படக்கூடாது என்று அவர் அறிவுறுத்தினார். தமிழீழம் என்பது நமக்கு மட்டுமல்ல, தமிழரினத்தின் அனைத்து தலைமுறைகளுக்குமான அடையாளமாகும். விடுதலை என்பது கோடிக்கணக்கான தமிழரினத்தின் பாதுகாப்பிற்காக என அவரது குரல் ஒலித்தது. ஆணும் பெண்ணும் சமமாக இறக்க வேண்டும், அனைவருக்கும் சம உரிமை கிடைக்க வேண்டும். இது தலைவரின் நிலைப்பாடு. அதனால்தான் இயக்கத்தில் பெண்கள் முக்கிய பங்காற்றினர். ஒரு உண்மையான போராளி அவனுடைய லட்சியங்களுக்காக உயிரை தியாகம் செய்வான். லட்சியங்கள் முக்கியமானவை, அதற்காக உயிரை தியாகம் செய்ய தயங்கக்கூடாது என்பார் நம் தலைவர். விடுதலையின் போது மட்டும் தமிழன் விழிப்புடன் இருக்காமல் வாழ்வின் அனைத்து தருணங்களிலும் எழுச்சி மிகுந்த நிலையை எட்ட வேண்டும் என்றார் நம் தலைவர். உயிர் நமக்கு மிகவும் மதிப்புடையது. ஆனால் நமது உரிமையை அடைய அவசியமெனில் அந்த உயிரையும் அர்ப்பணிக்க வேண்டும். இந்த கருத்தின் மூலம் உயிரின் முக்கியத்துவத்தை உணர்த்தியதோடு தியாகத்தின் அவசியத்தையும் வலியுறுத்தினார் நம் தலைவர். நேர்மையான ஒரு முடிவு எடுக்கும் பொழுது எதற்கும் தயங்கக்கூடாது. பெரிய போராட்டங்களில் துணிச்சலான முடிவுகள் மட்டுமே வெற்றியை உறுதி செய்யும் என்பதை அடிக்கோடாக வைத்தார் நம் தலைவர். தமிழீழம் என்பது ஓர் நிலப்பரப்பு மட்டுமல்ல, அது ஒட்டுமொத்த தமிழரின் வாழ்வியல் அடையாளம். தமிழீழத்தை ஒட்டுமொத்த தமிழினத்தின் அரசியல் மற்றும் கலாச்சார அடையாளமாக தலைவர் கூறினார். ஆயுதம் எடுப்பது எங்கள் விருப்பம் அல்ல, அது நமக்கு திணிக்கப்பட்டது. அமைதியான வழிகளின் தோல்வி எங்களை ஆயுத போராட்டத்திற்கு தள்ளியது என்று உலகத்திற்கு உணர்த்தினார் நம் தலைவர். நம் போராளிகள் நம் அண்ணன் தங்கை சகோதரர்கள், அவர்கள் நம் குடும்பமே.
தலைவர் போராளிகளை தனது குடும்பமாக கருதினார் என்பதற்கு சான்று இந்த கூற்று. தமிழ் மொழியே நமக்கு வாழ்வின் அடிப்படை. அதை வாழ்த்தி உலகம் முழுவதும் பெருமை அடைய செய்வோம். தமிழ் மொழியின் மகத்துவத்தை எப்போதும் வலியுறுத்தினார் நம் தலைவர். இளைஞர்கள் எழும்பினால் எந்த அசாத்தியமான காரியமும் சாத்தியமாகும். இளைஞர்கள் சமூக மாற்றத்தின் முன்னோடியாக இருக்க வேண்டும் என்று கூறினார் நம் தலைவர். விடுதலை என்பது உடனடி வெற்றி அல்ல, அது காத்திருக்கக்கூடியவர்களின் பயணமாகும். போராட்டத்தில் வெற்றிகள் மற்றும் தோல்விகள் இருந்தாலும் விடுதலை என்பது தொடர்ந்து இயங்கும் பயணம் என்று கூறினார் நம் தலைவர். நம் இலக்கை மிக பெரிதாக வைத்துக் கொள்ளுங்கள். அதில் வெற்றி பெறுவதற்கு எதையும் செய்ய தயாராக இருங்கள். இது போன்ற அவரின் திறந்த மனதுடன் கூடிய நோக்கம் இயக்கத்தின் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தது. இது போன்ற தத்துவங்கள் தமிழர்களின் மனதில் மட்டும் இல்லாமல் பல முறைவாத இயக்கங்களுக்கும் பாடமாக உள்ளது. அவரது லட்சியங்கள் தமிழர் வரலாற்றில் என்றும் மறக்க முடியாதவை. அப்படிப்பட்ட மகத்தான தலைவனுக்கு இன்று பிறந்த நாள்.